வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு புது ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பட் இது ரெகுலராக கிடையாது, இது நீங்கள் கேட்ட வீடியோ தான். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பூஜா ஐட்டம் ஷாப்பிங் ஹால் வீடியோன்னு ஒன்று நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி கே வியூஸ் மேலவே போயிருச்சு. ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த பொருளாக எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல தான் நான் இப்போ நிற்கிறேன். சாய் சங்கீத் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் தான் இது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாணியம்பாடியில் இருக்குது. ஸோ பெங்களூர் டு வேலூர் போகக்கூடிய இடத்துக்கு மத்தியில் தான் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஹைவேல தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஹைவே இருக்குது. ஆப்போசிட் லேண்ட்மார்க் வந்து பெருசாக கிடையாது. நீங்கள் சாய் சங்கீத் போடுறாலே வரும். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சிவபெருமானை வந்து அழகாக இந்த மாதிரி ஸ்டோன்லேயே வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்ததான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அவங்களுடைய வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் வந்து ரன் பண்ணிட்டுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுட் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலும் நான் என்ன இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாய் சங்கீத்தோட என்ட்ரன்ஸ்லேருந்து நான் வீடியோ எடுக்க ஆரம்பிக்க போகிறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சாய் சங்கீத் இந்த மாதிரி தான் இருக்கும். லேண்ட்மார்க் பெருசாக கிடையாது. நீங்கள் சாய் சங்கீத் வாணியம்பாடி அப்படின்னு போட்டாலே வந்து இந்த ஷாப் வந்து உங்களுக்கு காட்டிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே நிறைய டெக்கார் பீசஸ் வச்சுருக்காங்க. உள்ளேயும் வந்து ஒரு பெரிய ஷாப் இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த வெளியே இருக்கக்கூடிய டெக்கார் பீசஸ், அதுக்கப்புறம் வெளியே என்னென்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் காட்டிடுறேன். இது வந்து பார்ட் ஒன்னோட வீடியோ. பார்ட் டூ வீடியோ அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் வந்துடும். ஸோ வாங்க இப்போ பார்ட் ஒன் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த மாதிரி குட்டி குட்டி அழகான உப்பு போடக்கூடிய ஜார்ஸ்லாம் வந்து அவங்க அழகாகவே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கல் சட்டி, அதுக்கப்புறம் ஜார், அதுக்கப்புறம் வந்து மாவு தேய்க்கிற கல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து சால்ட் அண்ட் பெப்பர் போடக்கூடிய ஜாராவும் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இதோட ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் கையில் எடுத்துருக்கிற ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து எயிட்டி ருபீஸ் தான். மேலேயும் வந்து ஊதுவத்தி ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. உப்பு ஜாடியில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. அது ஜஸ்ட்டு சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய ரேட்டும் இருக்குது. சின்ன சின்ன குட்டி குட்டி க்யூட்டான ஐட்டம்ஸும் இருக்குது. அஃபோர்டபுள் ரேஞ்ச்லேயும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தயிர் ஊற்றுற ஜாடி. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கல் சட்டி, அதுக்கப்புறம் வந்து கல் சட்டியில் தோசை கல் இருக்கும் இல்லையா, ஸோ அதுவும் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இது வந்து ப்ரைஸ் சைஸ் அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஊதுவத்தி ஸ்டாண்ட் ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ். பீங்கா ரொம்பவே அழகாக இருக்குது. நான் அது ஆல்ரெடி ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இரும்பில் வைக்கக்கூடிய தோசை கரண்டி, தாளிப்பு கடாய், அதுக்கப்புறம் நார்மல் கடாய், ஆப்ப கடாய், அதுக்கப்புறம் வந்து தோசைக்கல் கூட இரும்புலே இருக்குது. ஸோ இது எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பக்கடாயோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு த்ரீ நைன்ட்டி தான் வருது. வெயிட் வந்து ரொம்ப பெருசாக வெயிட்லாம் கிடையாது, பட் குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் தாராளமாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். ரவுண்டுலேயும் வந்து தோசைக்கல் இருக்குது, ஸ்கொயர்லேயும் இருக்குது, ரெக்டாங்குலர் ஷேப்லேயும் வந்து தோசைக்கல் வந்து இவங்க கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடிக்கல்னு சொல்லப்படுறது இல்லையா, ஸோ அதுவும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மண்பானையில் வந்து டேப்பு போட்டு நம்ம அழகாக வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ் நைன்ட்டி ருபீஸ் வருது இதோட ப்ரைஸ். வெயில் காலத்தில் வந்து இதில் ஜஸ்ட் தண்ணி ஊற்றி நம்ம வச்சா போதும், ஜில்லுன்னு நமக்கு தண்ணி கிடைக்கும். இதுக்கப்புறம் இது மார்பிளில் இது ப இடிக்கக்கூடிய இடிக்கல் தான். இதுவும் வந்து ஃபோர் நைன்ட்டி கொடுத்துருக்காங்க. சைஸ் வாரியாமும் வந்து இதை விட சின்ன சைஸ் வந்து கம்மி ப்ரைஸ்லேயே கிடைக்குது. இது வந்து ஆட்டுக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுவும் வந்து இங்கே வச்சுருக்காங்க. சைஸ் வாரியாக எல்லா சைஸ்லேயுமே இங்கே கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கல்லில் போடக்கூடிய இடிக்கல். ஃபர்ஸ்ட் பார்த்தது மார்பிள், இது வந்து கல். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. ஆன்லைனில் இதை விட அதிகமான ரேட்டில் பார்த்துருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மார்பிளில் போடக்கூடிய சப்பாத்தி கரெக்ட் கட்டை, அது மீன் நம்ம திரட்டுவாங்க இல்லையா, ஸோ அதுதான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர், ஒயிட் கலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டூ நைன்ட்டி கொடுத்துருந்தாங்க. விம்சுமும் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் டீட்டெயில் நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஒரு டெக்கார் பீசஸ் தான் இது எல்லாமே. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரி ஒரு இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து அழகாக வந்து வாங்கிட்டு போய் வைப்பாங்க. இந்த டெக்கார் பீஸோட விலை பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே கொஞ்சம் ஹையில் தான் இருக்கும். ஸோ வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா அதில் தண்ணி ஊற்றி ஒரு குருவி வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே டெக்கார் பீசஸ் தான். இதோட ரேட் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அப்படின்னு இருக்குது அந்த ஒரு கல் மட்டும். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல் தான். ஸோ அம்மிக்கல் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. இது வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா போட்டிருக்கு. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்லேயும் சின்ன சின்ன கல் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் அதையும் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த உப்பு ஜாடியை பார்த்துடலாம். ஸோ இந்த உப்பு ஜாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் ப்ரைஸ் சொல்லிட்டேன் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து சைஸ் வாரியாக கலர் வாரியாக டிஃபர் டிஃபராக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று எல்லோவில் இருக்கும், இன்னொன்று வந்து ப்ரௌனில் இருக்குது. சால்ட் அண்ட் பெப்பர் ஜாடியும் வந்து செட்டாகவே கிடைக்குது நமக்கு. செட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தா ஒன்று வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஸோ எயிட்டி ருபீஸ்க்கு ரெண்டு ஜாடி, அதுவும் சால்ட் அண்ட் பெப்பர் அப்படிங்கிறது ரொம்பவே வேர்த்து தான். இது வந்து நம்ம டைனிங் டேபிளில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா பேம்பூ சீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நமக்கு பேம்பூ சீட்டர் கொடுக்குறாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்து சால்ட் போட்டுக்கூடிய ஜாடிலாம் இருக்குது. இதோட ப்ரைஸ் நூற்றி பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுக்கு கீழே குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் வந்து நைன்ட்டி ருபீஸில் கலர் கோட்டிங் கொடுத்து ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது.
எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய அந்த பீங்கான்லாம் வந்து அஃபோர்டபுள் ரேட்டில் தான் இருக்குது. எதுவுமே வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். கலர் வைஸும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக தாங்க இருக்கும். ஆல்ரெடி நமக்கு வந்து பாட்டி தாத்தாலாம் வந்து இந்த ஒயிட் வித் அந்த மெரூன் கலர் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் இருக்குது. இந்த ஜாடியும் பார்த்திங்க அப்படின்னா பீங்கான்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. பட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. கூடவே பார்த்திங்க அப்படின்னா சைடில் இந்த மாதிரி வந்து அவங்க இதை விட பெரிய சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகம் தான், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. கீழே வந்து அகெயின் இதே மாதிரியே வந்து கல்லில் ஒரு வந்து காளான் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் வந்து டெக்கார் பீசஸ் தான். இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வழக்கம் போல் இல்லாமல் இந்த ஜாடி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும். ஸோ எல்லாமே வெளியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாடியாக தான் வச்சுருப்பாங்க. கூடவே பார்த்திங்க அப்படின்னா மண் பாட்டும் வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்து மண் போட்டு அந்த பீங்கானில் வந்து வளர்க்கலாம். அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. விண்ட்சிமோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் சூப்பராக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இவங்க கிட்ட விக்கிரகங்களும் இருக்குது. விக்கிரகங்கள் இவ்வளோ பெருசு எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ரேட்டே வந்து ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃப்ளவர் வாஸ், அதுக்கப்புறம் வந்து சாமி விக்கிரகங்கள்லாம் பெருசு பெருசாக இவங்க விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் வருது. ஆனால் இங்கே க்யூட் க்யூட்டாக மினியேச்சர் மாதிரி வச்சுருக்காங்க. இதோட price just one ninety rupees தான் கொடுத்துருக்காங்க. சிலது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேயே இருக்குது, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி. மஞ்சள் உரசுக்கல், அதுக்கப்புறம் வந்து மினியேச்சர் பண்ணக்கூடிய அடுப்பு, அது எல்லாமே இங்கே ரொம்ப க்யூட் க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டூ சிக்ஸ்டி மட்டும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா கல்ச்சட்டி. இதை நான் என் அம்மாக்காக ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து லிட்டர் வைஸ் வந்து நமக்கு கிடைக்கிது. ப்ரைஸஸும் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ கல்ச்சட்டியோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து நீங்கள் தாராளமாக இதை வந்து பை பண்ணிக்கலாம், அதோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. கூடவே பார்த்திங்க அப்படின்னா சிவலிங்கம், அதுக்கப்புறம் வந்து நம்ம நந்தி, அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கும் பார்த்திங்க அப்படின்னா மார்பிளில் விற்குது. ஸோ கல்ச்சட்டி மேலே வந்து மூடி போட்டும் விற்கிறாங்க. ஆப்பக்கடாயும் வந்து கல்ச்சட்டியில் இருக்குது. ஆப்பக்கடாயோட ரேட் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்திங்க அப்படின்னா நிறைய கேண்டில்ஸும் கொடுத்துருக்காங்க. அவல் கேண்டில், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மான் மாதிரியான கேண்டில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா full and full decor pieces தான். ஸோ டேபிள் மேலே வச்சோம் அப்படின்னா என்ட்ரு ஆகும்போது welcome table மேலே வச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதுக்கு கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழைய காலத்தில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பனை ஓலையில் கூடை பின்னி வைப்பாங்க இல்லையா, ஸோ நம்ம தாத்தா பாட்டி வீட்டில். ஸோ அதை இப்போ வந்து புதுசாக நியூவாக வந்து வடிவமைச்சு இந்த மாதிரி வந்து கலர் பெயிண்ட் பண்ணி ரொம்ப அழகாக சூப்பராக விற்கிறாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து இருக்குது. பட் இந்த கூடையோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி. இதில் வந்து எல்லா கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து செட்டு செட்டாகவும் வந்து கிடைக்குது. ஐ மீன் வந்து ஒரு கூடைக்குள்ளே இன்னொரு வந்து கூடையை போட்டு வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இதோட சூ டூ செட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. ஒரு கூடையோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி. அதாவது இது கூட வந்து இன்னொரு ஒரு சின்ன கூடை வரும், அது வந்து ரெண்டு ரெண்டாக செட் செட்டாக எடுத்து வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா மூடி போட்டு மூடுற மாதிரியும் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து மூணுமே வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இது மூணு செட்டுமே வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா இதெல்லாம் இப்போ கிடைக்கிறதில்ல. அப்படி கிடைச்சாலுமே வந்து சிங்கிள் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி தான் கிடைக்கிது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நிறைய கலர் ஸ்டோரிஸ், அதுக்கப்புறம் வந்து கலர் புக்ஸு, கிட்ஸுக்கு தேவையான நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டோரிஸும் வந்து இங்கே கொடுக்குறாங்க. ஸோ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க இதுக்கு இது வரைக்கும் படிக்காத கதைலாம் கூட இதில் நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ கூடவே இந்த விக்கிரகங்களும் இருக்குது. ஃபுல்லாகவே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராஸ் ஐட்டம் தான். வெயிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி வெயிட்டு தான் தான் இருக்குது. இது ஒன்று மட்டுமே, அதாவது ரெண்டு பாவை விளக்கும் சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸை மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஆன்டிக் பீசஸ் வந்து இங்கே நிறையவே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஷாப் வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் சின்ன சின்ன ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் பீங்கான் குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் ஆன்டிக் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ரேட் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டிக் பீஸ் வந்து ரேட் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்வேன். ஸோ நான் கையில் வச்சுருக்கிற இந்த அஞ்சரை பெட்டி வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு தான் நான் நான் சொல்வேன். ஸோ இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் மரத்தில் செய்யப்பட்ட இந்த அஞ்சரை பெட்டியோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி போட்டிருந்தாங்க. கூட பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன குட்டி குட்டி மரத்தில் செய்யக்கூடிய அந்த கார், ட்ரெயின், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவங்க வுட்டில் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. வேர்த்தான ப்ராடக்ட் தான். குழந்தைங்களுக்கு இல்லை டெக்கார் பீசஸாகவும் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா டீ கேண்டில் ஏற்றக்கூடிய ஒரு ப்ரைஸ், ஒரு உட்டன் பவுல். ஸோ இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. அது ஆக்சுவலாக உள்ளே வந்து இரும்பாக இருக்குது, வெளியே மட்டும்தான் உட்டாக இருக்குது. ஜஸ்ட்டு டீ கேண்டில் ஒன்று வச்சு அதில் வந்து ஏற்றிக்கலாம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாய் சங்கீத்தில் வெளியே இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வீடியோ இப்போ முடிஞ்சிருச்சு. சாய் சங்கீத் உள்ளே இந்த மாதிரி ஒரு பெரிய ஷாப் இருக்குது. இது உள்ளே என்னென்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்ட் டூ வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.